அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரியா. எனக்கு தற்போது 24 வயதாகிறது. நான் திருச்சி மாவட்டம் பூங்குடி பகுதியை சேர்ந்தவள். நானும் திண்டுக்கல் மாவட்டம் மல்லபுரத்தை சேர்ந்த ஸ்டீஃபன் சாமி என்ற 27 வயது வாலிபனும் காதலித்து வந்தோம். நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராக காதலித்து வந்தோம். அடிக்கடி தனிமையில் சந்தித்து எங்களுடைய காதலையும் வளர்த்து வந்தோம். ஒரு கட்டத்தில் எங்களுடைய காதல் விவகாரமானது இரு வீட்டாருக்கும் தெரிந்தது. இருவருமே கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்ததால் வேறு வழியின்றி நாங்கள் இருவரும் பிரிந்துவிட்டோம். பின்னர் வீட்டில் பார்த்த பெண்ணை ஸ்டீஃபனும் வேறு ஒரு மாப்பிள்ளையை நானும் திருமணம் செய்து கொண்டேன். தற்போது எனக்கு ஒரு 3 வயதில் ஒரு மகளும் 1.5 வயதில் ஒரு மகனும் இருக்கிறான். ஆனால் ஸ்டீஃபனுக்கோ இன்னும் குழந்தை இல்லை. நாங்கள் இருவரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்த போதிலும் எங்களால் முதல் காதலை மறக்க முடியவில்லை. அதற்கு காரணம் என்னுடைய கணவனால் என்னை 5 நிமிடத்திற்கு மேல் சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியவில்லை. இன்னொரு புறம் ஸ்டீஃபனுடைய மனைவிக்கு குழந்தை இல்லாததால் ஸ்டீஃபன் எப்போதெல்லாம் தன்னுடைய மனைவியை தனிமையில் இருக்க அழைத்தாலும் கூட மன அழுத்தத்தின் காரணமாக அவர் உறவுக்கு வரவும் மறுத்திருந்தார். இந்த சூழலில்தான் நாங்கள் இருவரும் உடல் தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தோம். அப்போதுதான் எதேச்சையாக நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மொபைல் போனில் பேசியும் கொண்டோம். அப்படி நாங்கள் இருவரும் பேசும்போதுதான் எங்கள் இருவருக்குமே உடல் சுகம் தேவைப்படுவது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழவும் ஆசைப்பட்டோம். நான் ஸ்டீஃபனுடன் வாழ வேண்டும் என்பதற்காக என் கணவனை பிரிந்து வந்தாலோ அல்லது ஸ்டீஃபனுடன் நான் ஓடிவிட்டாலோ கண்டிப்பாக என் கணவன் என்னை தேடதான் செய்வார். இந்த 2 குழந்தைகளையும் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்காக என்னை அவர் கண்டிப்பாக தேடுவார் என நான் ஸ்டீஃபனிடம் சொன்னேன். அதற்கு ஸ்டீஃபன் சொன்னான், நீ உன் கணவனிடம் அடிக்கடி சண்டை போட்டு கொண்டே இரு. ஒரு கட்டத்தில் அவர் உன்னுடன் வாழவே விரும்பாத அளவுக்கு நீ சண்டை போடு. அதே போல நானும் என் மனைவியுடன் அடிக்கடி சண்டை போட்டு கொண்டிருக்கிறேன். குழந்தை இல்லாததையே நான் காரணமாக வைத்து என் மனைவியுடன் நான் அடிக்கடி சண்டை போட்டு வருகிறேன். ஒரு கட்டத்தில் என் மனைவி என்னுடன் வாழ விரும்பாத சூழ்நிலை ஏற்படும். அதே போல உன்னுடைய கணவனும் நீ பிரிந்து வந்தாலும் கூட உன்னை தேடாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதுவரை நாம் இருவரும் மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்வோம் என கூறினான். அதன்படி நான் என் கணவனுடனும் ஸ்டீஃபன் அவனுடைய மனைவியுடனும் சண்டையிட்டு கொண்டே இருந்தோம். இப்படியே நாட்களும் சென்று கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் என்னுடைய கணவனும் என்னுடன் வாழ விரும்பவில்லை. ஸ்டீஃபனுடைய மனைவியும் அவனுடன் வாழ விரும்பவில்லை. இந்த சூழலை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். நான் என்னுடைய பெண் குழந்தையை என் கணவனிடம் விட்டுவிட்டு 1.5 வயதான ஆண் குழந்தையை மட்டும் தூக்கி கொண்டு நான் இனி உன்னுடன் வாழ மாட்டேன் என என் கணவனிடம் கூறிவிட்டு நான் அவரை பிரிந்து சென்று ஸ்டீஃபனுடன் ஒன்றாக வாழ வேண்டும் என வீட்டை விட்டு வெளியே சென்றேன். அதே போல ஸ்டீஃபனும் அவருடைய மனைவியை பிரிந்து என்னுடன் வாழ்வதற்காக திருப்பூர் வந்தார். நானும் அவரும் திருப்பூரில் ஒரு வாடகைக்கு வீட்டெடுத்து அங்கு கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தோம்.
திருப்பூர் மாவட்டம் பழைய ராமகிருஷ்ணபுரத்தில் ஒரு வாடகைக்கு வீடெடுத்து நாங்கள் அங்கு குடும்பம் நடத்தி வந்தோம். நாங்கள் அங்கே தங்கி வேலை செய்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் சேர்ந்து விட்டதால் தற்போது நாங்கள் நினைத்த போதெல்லாம் உல்லாசம் அனுபவிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு அந்த வீட்டில் நாங்கள் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டும் இருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் என்னுடைய 1.5 வயது குழந்தை அடிக்கடி அழுது கொண்டு இருந்ததால் எனக்கும் என்னுடைய காதலான ஸ்டீஃபனுக்கும் எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் நாங்கள் நிம்மதியாக உல்லாசம் அனுபவிக்க முடியாமலும் போனது. இதனால் எனக்கும் ஸ்டீஃபனுக்குமே அந்த குழந்தை மீது கோபமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் நான் ஸ்டீஃபனிடம், எப்போது குழந்தை தூங்குகிறதோ அப்போது மட்டும் நான் உல்லாசமாக இருப்போம், அப்போதுதான் நமக்கு எந்தவிதமான இடையூறும் இருக்காது என நான் கூறினேன். ஆரம்பத்தில் அதற்கு ஸ்டீஃபனும் சம்மதம் தெரிவித்தான். அதனால் குழந்தை தூங்கும் சமயத்தில் மட்டுமே நாங்கள் உல்லாசமாக இருந்தோம். ஸ்டீஃபனுக்கோ என்னுடன் பலமுறை உல்லாசமாக இருக்க வேண்டும் என ஆசை இருந்தது. ஆனால் குழந்தையோ தூங்கும்போது மட்டுமே நான் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதால் அவனால் பலமுறை என்னுடன் உல்லாசமாக இருக்கவும் முடியவில்லை. நானும் ஸ்டீஃபனுடன் பலமுறை உல்லாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் என் கணவனையும் பிரிந்து வந்தேன். ஆனால் இந்த குழந்தையோ எங்களுடைய ஆசையை நிறைவேற்ற முடியாமல் இடையூறாக இருந்தது. இதனால் நாங்கள் தினமும் பலமுறை உல்லாசமாக இருக்க முடியாமலும் போனது. இந்த சூழலில்தான் நானும் ஸ்டீஃபனும் ஒரு நாள் குழந்தை தூங்கும் சமயத்தில் உல்லாசமாக இருந்து கொண்டிருந்தோம். அப்போது தூங்கிய குழந்தை திடீரென விழித்து பசிக்காக அழ ஆரம்பித்து விட்டது. அந்த சமயத்தில் நானும் அவனும் உல்லாசமாக இருந்ததால் இது எங்களுக்கு கடும் எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஸ்டீஃபன் அழுது கொண்டிருந்த குழந்தையின் காலை பிடித்து ஓங்கி சுவற்றில் அடித்தான். இதனால் குழந்தையுடைய பின்தலை வேகமாக சுவற்றில் மோதி கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தையானது மயக்கமடையும் நிலைக்கு சென்றது. பாதி மயக்கத்தில் இருந்தது. இருந்தபோதிலும் அந்த ஆத்திரம் தீராத ஸ்டீஃபனோ தன்னுடைய காலாலேயே குழந்தையின் முகத்தை அழுத்தினார். இதனால் ஒன்றும் அறியாத அந்த பிஞ்சு குழந்தை துடிதுடித்து இறந்துவிட்டது. இதை பார்த்து நானும் ஸ்டீஃபனும் பயந்து போட்டோம். குழந்தையை எவ்வளோ முறை எழுப்பியும் பார்த்தோம். ஆனால் குழந்தை எந்தவிதமான அசைவும் இல்லை. இதனால் என்ன செய்வது என நாங்கள் யோசித்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து நாடகம் ஆடுவது என முடிவும் செய்தோம். அதனால் இறந்து போன குழந்தையை தூக்கி கொண்டு குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மயக்கமடைந்து விட்டதாக கூறி நாங்கள் மருத்துவமனைக்கு எடுத்து சென்றோம். அந்த குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனால் நாங்கள் அதிர்ச்சியடைந்தோம். அது மட்டுமல்ல, குழந்தை இறந்துவிட்டதால் உடனடியாக இது குறித்த தகவலானது போலீசாருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் உடலானது மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து குழந்தையுடைய மரணத்தை சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து எங்களிடம் விசாரணை செய்தார்கள். அப்போது நாங்கள் குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்து மயங்கிவிட்டதாகவும் எங்களுக்கு எதுவும் தெரியாது என நாங்கள் கூறினோம். அதன் பிறகு பிரேத பரிசோதனை அறிக்கையில் குழந்தையின் பின்தலையில் தரையில் அடித்ததால் காயம் ஏற்பட்டதாகவும் முகத்தை அழுத்தியதாகவும் அதில் தெரிய வந்தது. இதையடுத்து அதிர்ச்சியான போலீசார் என்னுடைய காதலான ஸ்டீஃபனையும் என்னையும் காவல் நிலையம் அழைத்து சென்று தங்கள் பாணியில் விசாரணை மேற்கொண்டனர். இதில் பயந்து போன நாங்கள் அனைத்து உண்மைகளையும் தெரிவித்து விட்டோம். போலீசாரிடம் நான் அனைத்து விஷயங்களையும் வாக்குமூலமாக கூறினேன். கடந்த 3 மாதங்களுக்கு முன்புதான் நானும் ஸ்டீஃபனும் திருப்பூருக்கு வந்தோம். நாங்கள் இருவரும் கள்ளக்காதலர்கள். எங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி விட்டது. ஸ்டீஃபன் அவருடைய மனைவியை பிரிந்து வந்தான். நான் என் கணவனை பிரிந்து வந்தேன். என்னுடைய மூத்த மகளை நான் என் கணவனிடமே விட்டுவிட்டு என்னுடைய இளைய மகளுடன் நான் இங்கு வந்தேன். நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருக்க ஆசைப்பட்டு தனியாக ஒரு வாடகைக்கு வீடெடுத்து பலமுறை உல்லாசம் அனுபவித்து வந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் எங்களுடைய குழந்தை அழுது அழுது அது எங்களுக்கு இடையூறை ஏற்படுத்தியது. நாங்கள் உல்லாசமாக இருக்கும்போது என் குழந்தை அழுததால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற ஸ்டீஃபன் குழந்தையை ஓங்கி குழந்தையின் காலை பிடித்து தலையை ஓங்கி சுவற்றில் அடித்தான். இதில் குழந்தை அநியாயமாக துடிதுடித்து பரிதாபமாக இறந்துவிட்டது என நான் வாக்குமூலமாக அளித்தேன். இதையடுத்து நாங்கள் இருவருமே சேர்ந்து குழந்தை பாத்ரூமில் வழுக்கி விழுந்தது போல அக்கம் பக்கத்தினரையும் போலீசாரையும் நம்ப வைக்க நாடகம் ஆடினோம். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அனைத்து உண்மைகளையும் வெளிவந்துவிட்டது என கூறி நான் கதறி அழுதேன். இதையடுத்து போலீசார் நாங்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் எங்கள் இருவரையும் கைது செய்து திருப்பூர் வடக்கு போலீசார் கைதும் செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்கள் இருவரையும் சிறையில் அடைத்தனர். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் பிஞ்சு குழந்தையை நாங்கள் சுவற்றில் அடித்து கொலை செய்த சம்பவமானது அக்கம் பக்கத்தாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விவரம் தெரிந்த என் கணவனோ குழந்தை இறந்த செய்தியை கேட்டு பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தார். எங்களுடைய தகாத உறவை தெரிந்து என்னுடைய குடும்பமே என்னை காரி துப்பியது. தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் என் குழந்தையை நானே கொலை செய்துவிட்டு தற்போது நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.